Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை பார்க்கலாம். முதல் கேள்வி, உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஒரே எடிசனில் அதிக சிக்சர்கள் விளாசிய வீரர் யார்? Option A Yuvraj Singh, option B Rohit Sharma, option D Virat Kohli, option D Mahendra Singh Dhoni. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஒரே எடிசனில் அதிக சிக்சர்கள் விளாசிய வீரர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி ரோஹித் சர்மா. அடுத்த கேள்வி, இத்தாலியில் நடைபெற்ற ஏடிபி ஃபைனல்ஸ் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் ஒற்றையர் பிரிவில் ஏழாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Option A Novak ஜோகோவிக், option B Jannik Sinner, option C Roger Federer. இத்தாலியில் நடைபெற்ற ஏடிபி ஃபைனல்ஸ் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் ஒற்றையர் பிரிவில் ஏழாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? சரியான பதில் நோவாக் ஜோகோவிக். மூன்றாவது கேள்வி, பிரான்ஸ் நாட்டின் உயரிய விருதான லெஜெண்ட் ஆஃப் ஹானர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Option A K Sivan, option B Veeramuthuvel, option C Nigar Shaji, option D Lalithambika. France நாட்டின் உயரிய விருதான லெஜெண்ட் ஆஃப் ஹானர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சரியான பதில் ஆப்ஷன் டி லலிதாம்பிகா. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். இந்தியா எந்த நாட்டுடன் அதிகபட்ச நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? Option A Afghanistan, option B Nepalam, option C Vangadesam, option D China. India எந்த நாட்டுடன் அதிகபட்ச நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? சரியான பதில் ஆப்ஷன் சி வங்கதேசம்.